ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 1ஆம் தேதி 2024 மத்தியானம் கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த 380 நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் அந்த ரிஷப ராசியில டிராவல் பண்ணும்போது சித்திரை 20ஆம் தேதி மே மாசம் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் அடையிறார். அஸ்தமனம்னுவாங்க, அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தோட ஒளி குறையும். ஏன்னா சூரியன் ஒளி பிரகாசம் அதிகம் இல்ல, அது குறையும். அத பேர் அஸ்தமனம்னுவாங்க. அஸ்தமனமான கிரகம் கிரக காரகத்துவ பலன்களை கொடுக்காது. அவர் வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி தான் கிழக்குல உதயமாறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி நிகழ்ந்தாலும் ஜூன் 2க்கு அப்புறமா தான் நம்மளுக்கு குருவோட பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு சூரியன் 5, 6, 7, 8, 9ல டிராவல் பண்ணும்போது குரு பகவான் வக்ரம் அடைவார். வக்ர ஆரம்பம் புரட்டாசி மாசம் 29ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 15 2024ல இருந்து தை மாசம் 29, அதாவது பிப்ரவரி 11 2025 வரைக்கும் வக்ர நிலையில தான் டிராவல் பண்றாரு குரு பகவான். சோ இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து, அதை தவிர வருஷ கிரகமான சனி பகவான் கும்பராசியில தான் இந்த வருடம் ஃபுல்லாவே இருக்க போறாரு, ஆட்சி பெற்று. அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையும் இந்த வருஷம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறாரு. இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இப்போ நம்ம இந்த பதிவுல தனுசு ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை விரிவா பார்ப்போம். இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவமான மேஷ ராசியில் சஞ்சரித்து வந்த உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இப்பொழுது 6ஆம் பாவமான ருண ரோக சத்ருஸ்தானமான ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். இதனால் வரை உங்கள் ராசிக்கு கிடைத்து வந்த குரு பகவானின் சுப பார்வை மே 1ஆம் தேதியிலிருந்து ராசியை விட்டு விலகுகிறது. எனவே பண விஷயங்களில் அதிக கவனம் தேவைப்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும்.
கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது அல்லது தேவைக்கு அதிகமான தொகையை கடன் வாங்குவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நலன் பயக்கும். வேலை மற்றும் தொழில் செய்யும் இடங்களில் வீண் வாக்குவாதம் அல்லது தேவையற்ற வாக்குறுதிகளை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். தொழிலில் முதலீடு செய்ய இது தகுந்த காலம் இல்லை என்பதால் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 10, 12 மற்றும் 2ஆம் பாவங்களில் விழுவதால் குடும்பத்தில் உங்களை புரிந்து கொண்டு நடப்பார்கள். வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். குடும்பத்தினருடன் கோயில் மற்றும் சுற்றுலா சென்று வருவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் ஈடுபாடு சற்று குறையும். புதிய வேலை தேடும் எண்ணம் மேலோங்கும். 12ஆம் பாவத்தை குரு பகவான் பார்ப்பதால் செலவுகள் அனைத்தும் சுப விரயமாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் உங்கள் தலைமையில் நடக்கும். உங்கள் ராசிக்கு தனவீரியாதிபதியான சனி பகவான் 3ஆம் பாவத்தில் தொடர்வதால் உழைப்பால் முன்னேற வேண்டிய காலகட்டம். உங்கள் 4ஆம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும். எனினும் அதிக செலவை குறைப்பது இந்த காலகட்டத்தில் நன்மை பயக்கும். கேது பகவான் 10ஆம் பாவமான கன்னி ராசியில் தொடர்வதால் வேலை செய்யும் இடத்தில் சலிப்பு ஏற்படும். எனினும் குரு பகவானின் சுப பார்வைகள் விழுவதால் தடைகள் விலகி நன்மை பயக்கும். தினம்தோறும் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் அருளிய குரு பாதுகா ஸ்தோத்திரத்தை பாராயணமோ அல்லது கேட்டு வர உங்களுக்கு இருந்து வரும் மனக்குழப்பங்கள் நீங்கும். அருகிலுள்ள சிவாலயங்களில் உள்ள நவக்கிரக குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் விளக்கேற்றி வணங்கி வர எல்லாம் நலமாகும். இந்த வருடத்தில் ஒரு தடவையாவது ஆலங்குடியில் அருள் பாலிக்கும் ஆபத் சகாயேஸ்வரரையும் மற்றும் அங்கு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு வர எல்லா வகையான தோஷங்களும் நீங்கி உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் கடன் வாங்குவதையும் மற்றும் பெரிய முதலீடு செய்வதையும் மேலும் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் குரு பெயர்ச்சியாக அமையும். மேலும் மற்ற ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we. Prabhakaran.